வணக்கம். ஜனவரி மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை, துவாதசி திதி. எப்படி இருக்க போகிறது இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்னைக்கு திதி யோகம் கரணம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதனால் ஏழு ராசிகளுக்கு சரியில்லை. எப்படி என்ன யாருக்குங்கிறத இப்போ பார்த்துடலாம். மேஷராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. மூணு நட்சத்திரத்துக்கும் வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும். அதுலேயே பிரச்சனை வரும். ஓம் ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, ரோமச ரிஷியே போற்றி. இந்த மந்திரம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கிறது நல்லது. திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே இப்படிதான் இருக்கும். கவனம். சந்திராஷ்டமம் திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளும் ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை. நிதானம், பொறுமை. விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் கோயிலில் தீபம் போட்டுடணும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே இருக்குது, படித்து பார்க்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் பசியாத்தணும், மறந்துடாதீங்க. புளி சாதம் தயிர் சாதம் மாதிரி வைங்க, நல்லது. அனுகூலமான எண் திசை நிறம் கிடையாது. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிடுங்க. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே கிடைக்குது, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. ரிஷபராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற வம்பு வழக்கு இருக்கு, எனவே ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, கவனம். உங்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்கு இருக்கு, எனவே ஜாக்கிரதை. மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை. காலையில சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிடுங்க. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே கிடைக்குது, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. மிதுன ராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுமே சூப்பரோ சூப்பர், பிரமாதம், கலகுறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்குது ரெண்டு நாளுமே. ஆனா ரெண்டு நாளுமே திருஷ்டி இருக்கு. அதனால மனசுல மட்டும் ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் கிருத்திகா தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே போற்றி, கிருபரே போற்றி. அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயக பெருமானுக்கு தீபம் போடுங்க. திருப்பாவை திருவெம்பாவை செல்போன்லேயே கிடைக்குது, படிங்க. கேட்கறது இல்லை, படிச்சு பாருங்க. திருப்பாவை எம்பெருமான் நாராயணனை, திருவெம்பாவை சிவபெருமானை போற்றி பாடுகிறது, படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு சிகப்பு துணி தானமாக கொடுத்துருங்க. பழசு கொடுக்கலாம், ஒன்றும் ஆயிடாது. பழைய துணி கொடுக்கறதுனால தரித்திரம் ஆயிடும் வீட்டில் எல்லாம் சொல்லுவாங்க, அது பொய். வழிபாடு முக்கியம்.
கடகராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே சூப்பர், பிரமாதம். கலகறீங்க, பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும், நல்ல வாழ்க்கை, சந்தோஷம், பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். கலக்குறீங்க, நல்ல நாள், பிரமாதம், உங்களோட பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். திருஷ்டி இருக்கு, பிறரோட வயித்தெரிச்சல் இருக்கு. மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் பாமாதேவியே போற்றி, ஓம் அனுசுயா தேவியே போற்றி, ரெண்டு மந்திரமும் சொல்லுங்க, நல்லது. திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளும் சூப்பர். அனுகூலமான எண் மூன்று ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயக பெருமானுக்கு தீபம் போடுங்க. திருப்பாவை திருவெம்பாவை செல்போன்லேயே கிடைக்குது, படிங்க, கேட்கறது இல்லை, படிச்சு பாருங்க. திருப்பாவை எம்பெருமான் நாராயணனை, திருவெம்பாவை சிவபெருமானை போற்றி பாடுகிறது, படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு சிகப்பு துணி தானமாக கொடுத்துருங்க, பழசு கொடுக்கலாம், ஒன்றும் ஆயிடாது. பழைய துணி கொடுக்கறதுனால தரித்திரம் ஆயிடும் வீட்டில் இல்லைங்கெல்லாம் சொல்லுவாங்க, அது பொய். வழிபாடு முக்கியம். சிம்ம ராசிக்கார நேயர்களே, திங்கட்கிழமை சிறப்பாக இல்லை, செவ்வாய்க்கிழமை பரவாயில்ல, ஆனாலும் இரண்டு நாட்களும் சிறப்பாக இல்லைங்கிறதா வெளிப்படையான உண்மை. எனவே வழிபாடு முக்கியம். மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் சோமநாதரே போற்றி, சொக்கநாதரே போற்றி, இந்த ரெண்டு மந்திரம் ஓடட்டும், நல்லது. நிதானம், பொறுமை, கவனம், வழக்கமான அசடு தைரியம் வேணாம். அனுகூலமான எண் ஏழு தெற்கு வெள்ளை. காலையில சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிருங்க. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயக பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போன்லயே கிடைக்குது, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. கன்னிராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளும் சூப்பரோ சூப்பர், பிரமாதம், கலகுறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான வாழ்க்கை, வெற்றி அதிகமாகும், உயர்வு உண்டு, சந்தோஷம். உங்க பிறவி பலமான பொறுமை ஜெயிக்கும், நல்ல நாள். திருஷ்டி இருக்கு, அதனால மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் அத்ரி முனிவரே போற்றி, அத்ரி முனிவரே போற்றி, அருணகிரியே போற்றி. அனுகூலமான எண் நான்கு ஏழு வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயக பெருமானுக்கு தீபம் போடுங்க. திருப்பாவை திருவெம்பாவை செல்போன்லேயே கிடைக்குது, படிங்க, கேட்கறது இல்லை, படிச்சு பாருங்க. திருப்பாவை எம்பெருமான் நாராயணனை, திருவெம்பாவை சிவபெருமானை போற்றி பாடுகிறது, படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு சிகப்பு துணி தானமாக கொடுத்துருங்க, பழசு கொடுக்கலாம், ஒன்றும் ஆயிடாது. பழைய துணி கொடுக்கறதுனால தரித்திரம் ஆயிடும் வீட்டில் இல்லைங்கெல்லாம் சொல்லுவாங்க, அது பொய். வழிபாடு முக்கியம். துளாராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாட்களுமே சிறப்பாக இல்லை. நிதானம், பொறுமை, வீண் செலவு, வீண் கவலை இருக்கு, கவனமாக தான் இருக்கணும். வழிபாடு முக்கியம். மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் பாம்பன் சுவாமிகளே போற்றி, பாம்பன் சுவாமிகளே போற்றி, பரசுராமனே போற்றி. இந்த ரெண்டு மந்திரமும் ஓடட்டும், நல்லது. நிதானம், பொறுமை, கவனம். அனுகூலமான எண் மூன்று தெற்கு சிவப்பு. ரெண்டு நாட்களும் சிறப்பாக இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. திங்களும் சரி செவ்வாயும் சரி.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, திங்களும் சரி செவ்வாயும் சரி சிறப்பான நாட்களாக இல்லை. வீண் செலவு, வீண் கவலை இருக்கிறது. சுறுசுறுப்பை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க பண்றதெல்லாம் அவசரமும் பதட்டத்திலையும் முடியும். பொறுமையா இருங்க. மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, பலராமனே போற்றி. இந்த மந்திரம் ஓடட்டும், நல்லது. பொறுமை, நிதானம். ஆமா. அனுகூலமான எண் நான்கு, வடக்கு வெள்ளை. தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இருக்கிறது. இரண்டு நாட்களுமே திங்கள் செவ்வாய் இரண்டு நாளுமே சூப்பரோ சூப்பர், பிரமாதம், கலகரிங்க, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம் அதிகமாகும். பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். உயர்வு உண்டு, வெறி உண்டு, ஜெயிக்கிறீர்கள், வெற்றி உண்டு. மனசுல மட்டும் ஒரு மந்திரம் ஓடட்டும் திருஷ்டியை குறைக்கிறதுக்கு. ஓம் ஓம் வருணனே போற்றி, வருணனே போற்றி, அருணனே போற்றி, முருகனே போற்றி. மந்திரம் சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயக பெருமானுக்கு தீபம் போடுங்க. திருப்பாவை திருவெம்பாவை செல்போன்லேயே கிடைக்குது, படிங்க. கேட்கறது இல்லை, படிச்சு பாருங்க. திருப்பாவை எம்பெருமான் நாராயணனை, திருவெம்பாவை சிவபெருமானை போற்றி பாடுகிறது, படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு சிகப்பு துணி தானமாக கொடுத்துருங்க. பழசு கொடுக்கலாம், ஒன்றும் ஆயிடாது. பழைய துணி கொடுக்கறதுனால தரித்திரம் ஆயிடும் வீட்டில் எல்லாம் சொல்லுவாங்க, அது பொய். வழிபாடு முக்கியம். மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது, எனவே ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம். திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே நிதானம், பொறுமை, வழக்கமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருங்க. வழிபாடு முக்கியம். மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் குமர குருபரரே போற்றி, குமர குருபரரே போற்றி, அமரர் தலைவனே போற்றி, குமர குருபரனே போற்றி, அமரர் தலைவனே போற்றி. ரெண்டு மந்திரமும் சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் மூன்று, மேற்கு சிவப்பு. காலையில சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிருங்க. வசதிப்பட்ட நேரத்துல விநாயக பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போன்லயே கிடைக்குது, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது. தயவு செய்து நிதானம், பொறுமை, கவனம். பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணும். வழிபாடு முக்கியம். ஓம் ஓம் திருப்பதியே போற்றி, திருப்பதியே போற்றி, திருக்குமரனே போற்றி. இந்த ரெண்டு மந்திரமும் சொல்லுங்க, நல்லது. நிதானம், பொறுமை, ரெண்டு நாளும், திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளும் கவனம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு சிவப்பு. காலையில சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிருங்க. வசதிப்பட்ட நேரத்துல விநாயக பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போன்லயே கிடைக்குது, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது.
மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளும் பிரமாதம், கலகரைங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பின்றீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாள். ரெண்டு நாளும் கலக்குறீங்க. அப்புறம் என்ன திருஷ்டி வந்துடும். நீங்க ஜெயிச்சா மற்றவங்களால தாங்க முடியாது. மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் வள்ளலாரே போற்றி, வாசுகியே போற்றி, ரெண்டு மந்திரமும் சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் ரெண்டு நாட்களுக்குமே இரண்டு மூன்று தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.